ஆரோக்கியத்திற்கான குருவின் வழிகாட்டி, நீர் மற்றும் ஆரோக்கியத்தின் கதை. உடல் வலி, வயிற்றுப் பிரச்சனைகள் மற்றும் சோர்வு ஆகியவற்றை அகற்ற ஒரு புகழ்பெற்ற இந்திய ஆயுர்வேத குருவால் கற்பிக்கப்பட்டபடி ஒரு நபர் எவ்வாறு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது பற்றிய ஒரு கதையை இன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனவே அந்த பிரபலமான கதையை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நம்மில் பலர் தண்ணீரை மிகவும் சாதாரணமாக கருதுகிறோம். நாம் எப்போது வேண்டுமானாலும், எப்படி வேண்டுமானாலும், எந்த அளவிலும் குடிக்கலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் இது முற்றிலும் தவறு. ஏனென்றால் தண்ணீர் பார்ப்பதற்கு எளிமையானது, சமமாக முக்கியமானது. இது நமது உடல் பாகங்கள் அனைத்தும் சரியாக செயல்பட உதவுகிறது மற்றும் நம் உடலில் உருவாகும் நச்சுப் பொருட்களை நீக்குகிறது. வயிறு முதல் தோல் வரை மற்றும் எடை அதிகரிப்பது முதல் எடை குறைப்பது வரை தண்ணீர் மிக பெரிய பாத்திரத்தை வைக்கிறது. எனவே சரியான அளவு தண்ணீர், அதை குடிக்கும் சரியான முறை, அதை குடிக்க சரியான நேரம், ஒரு குறிப்பிட்ட வழியில் தண்ணீர் குடிப்பதால் உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், உங்களுக்கு என்ன தீங்கு ஏற்படலாம் என்பது பற்றிய தகவல்கள் உங்களிடம் இல்லை என்றால் ஒரு நபர் எத்தனை நல்ல விஷயங்களை சாப்பிட்டாலும் அவரது உடலுக்கு முழு பலன் கிடைக்காது. இதன் காரணமாக எதிர்காலத்தில் பல கடுமையான சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும். அதாவது ஒன்று, அஜீரணம், மலச்சிக்கல், வாயு மற்றும் கல்லீரல் பிரச்சனைகள். இரண்டு, பலவீனம் மற்றும் சோர்வு. மூன்று, சிறுநீரக கற்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி. நான்கு, அடிக்கடி உடல்நலக்குறைவு மற்றும் தோல் ஒவ்வாமை. ஐந்து, பருக்கள், கரைகள், ஒயிட் ஹெட்ஸ் மற்றும் பிளாக் ஹெட்ஸ். ஆறு, சீரற்ற அல்லது மிகவும் வறண்ட சருமம். ஏழு, மூட்டு வலி மற்றும் தேவையற்ற கொழுப்பு சேர்தல். எட்டு, தலைவலி, தலைச்சுற்றல் மற்றும் முடிவுதிர்தல். ஒன்பது, உடல் எடையை அதிகரிப்பதிலும் குறைப்பதிலும் சிரமம் மற்றும் தூக்கமில்லாத இரவுகள். தண்ணீரை தவறாக குடிப்பதன் மூலம் பல பயங்கரமான நோய்கள் ஏற்படலாம். அதனால்தான் இன்று இந்த கதையில் தண்ணீர் நமக்கு ஏன் மிகவும் முக்கியமானது மற்றும் நம் உடலில் அதன் செயல்பாடு என்ன என்பதை அறிந்து கொள்வோம். ஒரு நாளில் குடிக்கக்கூடிய குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச தண்ணீர், உடலில் தண்ணீர் பற்றாக்குறையை எவ்வாறு கண்டறிவது, ஒரே நேரத்தில் எத்தனை கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் உள்ளடக்குவோம். தண்ணீரை பற்றிய குருவின் சொற்பொழிவு. ஒருமுறை ஆயுர்வேதத்தில் சிறந்த நிபுணரான ஒரு குரு ஒரு கிராமத்தில் சொற்பொழிவாற்றிக் கொண்டிருந்தார். அவர் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளைப் பற்றி மக்களுக்கு விளக்கிக் கொண்டிருந்தார். மேலும் நம் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்திருக்க என்ன விதிகளை பின்பற்ற வேண்டும் என்பதையும் அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். நமது சிறிய தவறுகள் மிக பெரிய மற்றும் கடுமையான நோய்களை ஏற்படுத்தும் என்று அவர் வலியுறுத்தினார். பின்னர் குரு அனைவரிடமும், நீங்கள் தண்ணீரை மிகவும் சாதாரணமாக கருதுவது போல, ஆனால் நீங்கள் அதை தவறாக பயன்படுத்தினால் அது உங்கள் உடலில் கொடிய நோய்களை ஏற்படுத்தும் என்று கூறுகிறார். குருவின் இந்த வார்த்தைகளை கேட்ட சபையிலிருந்து ஒரு இளைஞன் எழுந்து, குருதேவ், தண்ணீர் குடிப்பது எப்படி கடுமையான நோய்களை ஏற்படுத்தும்? நீரே வாழ்வின் அடிப்படை. அது இல்லாமல் ஒரு நபர் கூட வாழ முடியாது. அந்த இளைஞனின் வார்த்தைகளைக் கேட்ட குரு அவனிடம், மகனே, தண்ணீர் குடிப்பதால் யாருக்கும் நோய் வராது. ஆனால் தவறான வழியில் தண்ணீர் குடிப்பது உடலில் பல நோய்களை ஏற்படுத்தும். அது கூட உனக்கு தெரியாது என்று கூறுகிறார். பின்னர் குரு சபை முழுவதையும் நோக்கி உரையாற்றி, இன்று நான் உங்களுக்கு தண்ணீர் தொடர்பான சிறிய விதிகளை சொல்லப் போகிறேன். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். எதிர்காலத்தில் எந்த நோயும் வராது. இந்த விதிகளை பன்னிரண்டு நாட்களுக்கு பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். உங்கள் உடலில் அதிசயமான மாற்றங்களை காண்பீர்கள். பின்னர் குரு முதலில் விளக்குகிறார், நம் உடலுக்கு தண்ணீர் ஏன் மிகவும் முக்கியமானது? பாருங்கள், நம் உடல் அறுபது முதல் எழுபது சதவீதம் தண்ணீராலானது. நாம் குடிக்கும் தண்ணீரை நமது உடல் உறுப்புகளான சிறுநீரகங்கள், கல்லீரல், நுரையீரல், செரிமான அமைப்பு மற்றும் கிட்டத்தட்ட அனைத்து உடல் உறுப்புகளும் பயன்படுத்துகின்றன. அவை அனைத்தும் சரியாக செயல்பட உதவுவதிலும், குறிப்பாக நம் உடல் செல்களை உயிருடன் வைத்திருப்பதிலும் நீர் மிக பெரிய பங்கு வகிக்கிறது. குரு தொடர்ந்தார், முதலில் குறைந்தபட்சம் நாள் முழுவதும் எவ்வளவு தண்ணீர் குடிக்க முடியும் என்பதை கண்டுபிடிப்போம். உங்கள் உடலில் தண்ணீர் பற்றாக்குறை இருந்தால் அதை எப்படி அறிவது? பாருங்கள், உடலில் நீர் பற்றாக்குறை ஏற்பட்டவுடன் சிறுநீரின் நிறம் மஞ்சள் நிறமாக மாறத் தொடங்குகிறது. செரிமானம் பலவீனமடையத் தொடங்குகிறது. முகம் மற்றும் உடலின் தோல் படிப்படியாக மந்தமாகவும் தளர்வாகவும் மாறும். ஆரம்பத்திலிருந்தே குடிநீரின் சரியான வழியில் கவனம் செலுத்தப்படாவிட்டால் இந்த அறிகுறிகள் எதிர்காலத்தில் கடுமையான நோய்களை அழைக்கின்றன. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீர் குடிக்க வேண்டியது மிகவும் முக்கியம். நாள் முழுவதும் எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும், அது எந்த வகையான தண்ணீராக இருக்க வேண்டும் என்பதை இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். தண்ணீர் குடிக்க சரியான வழி. தண்ணீரில் பூஜ்ய கலோரிகள் உள்ளன என்று குரு விளக்குகிறார். ஆனால் அது நம் உடலை நீரேற்றம் செய்வதன் மூலமும் நச்சுப் பொருட்களை அகற்றுவதன் மூலமும் உதவுகிறது. இது நமது சருமத்தை சுத்தப்படுத்துகிறது, மூளை சக்தியை அதிகரிக்கிறது, செரிமானத்தை சரிசெய்கிறது, கண் பார்வை மற்றும் எலும்புகளை வலுப்படுத்துகிறது. கிட்டத்தட்ட நமது அனைத்து உடல் உறுப்புகளும் சரியாக செயல்பட உதவுகிறது. ஒரு சாதாரண நபர் நிச்சயமாக நாள் முழுவதும் இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். இது சுமார் எட்டு முதல் பன்னெண்டு கிளாஸ் ஆகும். கோடை காலத்தில் நீங்கள் தண்ணீரின் அளவை சிறிது அதிகரிக்கலாம். உடற்பயிற்சி செய்பவர்களும் சாதாரண மக்களை விட சற்று அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். ஏனெனில் அவர்களின் உடலில் தண்ணீரின் தேவை அதிகம். இப்போது கேள்வி எழுகிறது, தேவைக்கு அதிகமாக தண்ணீர் குடிப்பதால் உடலில் என்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்று குரு கேட்கிறார். எனவே கவனமாக கேளுங்கள். அதிகப்படியான எதுவும் நிறைய தீங்கு விளைவிக்கும் என்பதே பதில்.
அதிகப்படியான தண்ணீர் குடிப்பது நமது சிறுநீரகங்களின் வேலையை அதிகரிக்கிறது. மேலும் இரத்தத்தில் சோடியம் அளவு குறைய மிக அதிக வாய்ப்பு உள்ளது. ஆனால் இது மிகவும் அரிதாகவே நிகழ்கிறது. ஏனெனில் மக்கள் பெரும்பாலும் அவர்கள் செய்ய வேண்டிய அளவுக்கு தண்ணீரை கூட குடிப்பதில்லை. ஆனால் ஒரு நபர் ஐந்து அல்லது ஆறு லிட்டர் தண்ணீரை குடிக்கும்போது தீங்கு ஏற்படுகிறது. குரு பின்னர் தண்ணீர் குடிப்பதற்கான சரியான வழியை வலியுறுத்துகிறார். எப்போதும் உட்கார்ந்தபடியே மெதுவாக தண்ணீர் குடிக்க வேண்டும். உதாரணமாக, தண்ணீரை உங்கள் வாயில் வைத்து நான்கு வினாடிகள் சுழற்றி பின்னர் அதை விழுங்கவும். இப்படி செய்வதால் காரத்தன்மை கொண்ட நம் வாயில் உள்ள உமிழ்நீர் வயிற்றுக்குள் சென்று வயிற்றில் உள்ள அமிலத்தன்மையை நடுநிலையாக்கி செரிமான சக்தியை அதிகரிக்க பெரிதும் உதவுகிறது. நீங்கள் எழுந்து நின்று விரைவாக தண்ணீர் குடிக்கும்போது நமது சிறுநீரகங்களால் அதை சரியாக வடிகட்ட முடியாது. எனவே எப்போதும் உட்கார்ந்து மெதுவாக நான்கு அல்லது ஐந்து மூச்சுகளில் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஒரே நேரத்தில் ஒன்று அல்லது ஒன்றரை கிளாஸ் தண்ணீரை மட்டுமே குடிக்க வேண்டும், அல்லது நீங்கள் தாகமாக இருக்கும் அளவுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டும். அது எந்த வகையான தண்ணீராக இருக்க வேண்டும் என்பதை இப்போது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சூடாக, குளிர்ச்சியாக அல்லது சாதாரணமாக என்று குரு கூறுகிறார். தண்ணீர் எப்போதும் சாதாரண அல்லது சற்று சூடான வெப்பநிலையில் குடிக்க வேண்டும். ஏனெனில் நம் உடல் உடனடியாக சற்று சூடான நீரை பயன்படுத்துகிறது. மேலும் இது நாம் உண்ணும் உணவை உடைக்க நிறைய உதவுகிறது. இது செரிமான சக்தியை அதிகரிக்க மற்றும் வயிற்றை நன்கு சுத்தம் செய்கிறது. எப்போது தண்ணீர் குடிக்க வேண்டும், எப்போது குடிக்கக்கூடாது? எப்போது தண்ணீர் குடிக்கக்கூடாது என்பதை அறிவது மிகவும் முக்கியம் என்று குரு வலியுறுத்துகிறார். சாப்பிடுவதற்கு முன், போது அல்லது சாப்பிட்ட பிறகு உடனடியாக ஒரு முழு கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டாம். ஏனென்றால் சாப்பிட்ட உடனேயே தண்ணீர் குடிப்பது நாம் உட்கொண்ட உணவை மெல்லியதாக மாற்றுகிறது. இது நம் வயிற்றில் உள்ள செரிமான சாறுகளை சரியாக சுரப்பதை தடுக்கிறது. மேலும் செரிமான செயல்முறையை மெதுவாக்குகிறது. எப்போதும் சாப்பிட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் முதல் ஒரு மணி நேரம் வரை தண்ணீர் குடிக்க வேண்டும். இரவில் படுக்கைக்கு செல்லும் முன் நிறைய தண்ணீர் குடிப்பது தவறு. தூங்கும்போது நம் உடல் சுறுசுறுப்பாக இல்லை. எனவே உடலால் சரியாக பயன்படுத்தப்படாமல் வடிகட்டலுக்காக நீர் சிறுநீரகங்களை அடைகிறது. இது நமது சிறுநீரகத்தை பெரிதும் சேதப்படுத்தும். சிறுநீர் கழித்த பிறகு தண்ணீர் குடிப்பதற்கு முன்பு குறைந்தது பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் காத்திருங்கள். இதனால் நமது சிறுநீரகங்களுக்கு சிறிது ஓய்வு கிடைக்கும். வாழைப்பழம், தர்பூசணி, மாதுளை, ஆரஞ்சு போன்ற பழங்களை சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிக்கக்கூடாது. அவ்வாறு செய்வது சாப்பிட்ட உணவை மிகவும் கடினமாக்குகிறது. இது செரிமானத்தை குறைக்கிறது. தேநீர், காஃபி மற்றும் சூப் போன்ற மிகவும் சூடான விஷயங்களை உட்கொண்ட பிறகு நீங்கள் முற்றிலும் தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஏனென்றால் சூடான விஷயங்களுக்கு பிறகு தண்ணீர் குடிப்பது பற்கள் மற்றும் ஈறுகளை பெரிதும் சேதப்படுத்தும்.
எனவே தண்ணீர் குடிக்க சரியான நேரம் எப்போது? நாம் சாப்பிடுவதற்கு முன்பு தட்டை கழுவி சுத்தம் செய்து பின்னர் அதில் சாப்பிடுவதைப் போலவே ஒவ்வொரு காலையிலும் எதையும் சாப்பிடுவதற்கு அல்லது குடிப்பதற்கு முன்பு நம் வயிற்றை சுத்தம் செய்ய வேண்டும் என்று குரு விளக்குகிறார். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒன்று முதல் இரண்டு கிளாஸ் தண்ணீர் குடிக்கவும். ஒரு மணி நேர இடைவெளியில் தொடர்ந்து தண்ணீர் குடிக்க வேண்டும். சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திற்கு பிறகும் சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பும் தண்ணீர் குடிக்க வேண்டும். அதேபோல் இரவில் தண்ணீர் குறைவாக குடிக்க வேண்டும். இரவு உணவுக்கு பிறகு தண்ணீர் குடிப்பதற்கு பதிலாக இரண்டு மணி நேரம் கழித்து ஒரு டம்ளர் பால் குடிக்க வேண்டும். இளமை உயிர் சக்திக்கு குருவின் வழிகாட்டி நான்கு பழங்களின் கதை. நண்பர்களே, அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் இருக்க யாருக்குத்தான் ஆசை இருக்காது? எல்லோரும் அழகாக இளமையாக இருக்க விரும்புகிறார்கள். ஒருபோதும் நோய்வாய்ப்படக்கூடாது. ஆனால் இப்போதெல்லாம் வாழ்க்கையில் அதிக மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு உள்ளது. இருபத்தைந்து வயது இளைஞர்களும் ஐம்பது வயது இளைஞர்களைப் போல தோற்றமளிக்கத் தொடங்குகிறார்கள். ஒருமுறை அதே குரு தனது சீடர்களுடன் பயணம் செய்து ஒரு கிராமத்தில் ஓய்வெடுக்க முடிவு செய்தார். ஒரு கூட்டம் கூடியது. நாற்பது வயது முதியவர் எழுந்து, மகாராஜ், எனக்கு நாற்பது வயதுதான் ஆகிறது. ஆனால் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. நான் மிகவும் சோர்வாக உணர்கிறேன். என் கால்கள் விட்டுவிட்டன. கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாது. பல நோய்கள் என் உடலை தங்கள் வீடாக மாற்றியுள்ளன. தயவு செய்து என் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கள். அப்போது இருபத்தைந்து வயது இளைஞர் ஒருவர் எழுந்து நின்றார். ஆனால் அவர் ஐம்பது வயது இளைஞர் போல் இருந்தார். அவரும் குருவை வணங்கி, மகாராஜ், எனக்கு இருபத்தைந்து வயதுதான் ஆகிறது. ஆனால் நான் என் வயதை விட மிகவும் வயதானவனாக தெரிகிறேன். என் முகத்தில் சுருக்கங்கள் உள்ளன. என் உடலில் இருந்த சக்தி முற்றிலும் போய்விட்டது. ஒரு சிறிய வேலை செய்து நான் மிகவும் சோர்வடைகிறேன். தயவு செய்து எங்களுக்கு ஒரு சுலபமான தீர்வு சொல்லுங்கள். இதனால் நாங்கள் அதிக பணம் செலவழிக்க வேண்டியதில்லை. எங்கள் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். சபையில் கூடியிருந்த அனைவரின் பிரச்சனைகளையும் கேட்ட குரு புன்னகையுடன், உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் என்னிடம் தீர்வு உள்ளது. இவை உங்களுக்கு அதிக பணம் செலவாகாது. மேலும் இந்த விஷயங்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்காது. நான்கு அதிசய கனிகள். பின்னர் குரு ஒவ்வொரு மனிதனும், குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் சாப்பிட வேண்டிய நான்கு பழங்களை வெளிப்படுத்தினார். இந்த பழங்களை தவறாமல் உட்கொள்வது உங்களுக்கு உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தாது என்பதால் உங்களுக்கு எந்த நோயும் இருக்காது. நீங்கள் எப்போதும் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள். நான்கு பழங்கள்: பப்பாளி, திராட்சை, எலுமிச்சை மற்றும் ஆப்பிள். ஒன்று, பப்பாளி. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களின் வாழ்க்கைக்கு இது ஒரு சிறந்த மூலிகை என்று குரு விளக்கினார். பப்பாளி ஒரு இயற்கை பரிசு. வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்தது.
பப்பாளியில் காணப்படும் பப்பேன் என்ற நொதி செரிமான மண்டலத்தை பலப்படுத்துகிறது. இது வைட்டமின்கள் A, B, C, D, K, இரும்பு, பாஸ்பரஸ் மற்றும் ஆக்சிஜனேற்றிகளின் சிறந்த மூலமாகும். பப்பாளியை தவறாமல் உட்கொள்வது அடிக்கடி சளி மற்றும் இருமலால் பாதிக்கப்படுபவர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். ஏனெனில் இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியையும் பலப்படுத்துகிறது. இரண்டு, ஆப்பிள். ஆப்பிள் உங்கள் எல்லா நோய்களுக்கும் ஒரு மருந்து என்று குரு அறிவித்தார். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் மருத்துவரிடம் செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஆப்பிள்களில் நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை நன்றாக வைத்திருக்கின்றன. ஆப்பிள்களை சாப்பிடுவது உங்கள் இதய ஆரோக்கியத்தை மிகவும் நன்றாக வைத்திருக்கிறது. ஏனெனில் அதில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்து உங்கள் கொழுப்பை சமப்படுத்த உதவுகிறது. இது உங்கள் எடை மற்றும் இரத்த சர்க்கரையை சமப்படுத்துகிறது. ஆப்பிள்களில் ஊட்டச்சத்துக்கள், குர்சிடின் மற்றும் வைட்டமின் சி நிறைந்துள்ளன. அவை உடல் ஃப்ரீ ராடிக்கல்களுக்கு எதிராக போராட பெரிதும் உதவுகின்றன. மூன்று, உலர் திராட்சை. இந்த உலர் திராட்சை வயதான காலத்திலும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று குரு கூறினார். உலர்ந்த திராட்சை என்பது இரும்பு, பொட்டாசியம் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. அவை நமது எலும்புகளை பலப்படுத்துகின்றன. ஏனெனில் நமது வயது அதிகரிக்கும் போது நமது எலும்புகள் பலவீனமடைய தொடங்குகின்றன. உலர் திராட்சையில் போரான் மற்றும் கால்சியம் இருப்பதால் எலும்புகள் வலுவாக இருக்கும். உலர் திராட்சையை தினமும் சாப்பிட்டு வந்தால் செரிமான மண்டலம் வலுப்பெற்று மலச்சிக்கலை வேரிலிருந்து நீக்குகிறது. அவற்றில் இயற்கை சர்க்கரையும் உள்ளது. இது உங்கள் உடலுக்கு ஆற்றலை வழங்குகிறது.
நான்கு, எலுமிச்சை. எலுமிச்சையில் வைட்டமின் சி மற்றும் பிளாவனாய்டுகள் உள்ளன என்று குரு விளக்கினார். வயதுக்கு ஏற்ப நமது நோய் எதிர்ப்பு சக்தி குறையத் தொடங்குகிறது. எனவே எலுமிச்சையில் நிறைய வைட்டமின் சி உள்ளது. அதனால்தான் இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. எலுமிச்சையின் இரண்டாவது நன்மை என்னவென்றால் அது உங்களை நீரேற்றமாக வைத்திருக்கிறது மற்றும் சிறுநீரக கற்களை தடுக்கிறது. எலுமிச்சையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வயது தொடர்பான மன அழுத்தம் மற்றும் இலவச தீவிர சேதத்திலிருந்து உங்களை பாதுகாக்கின்றன. அதாவது இது உங்கள் செல்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது மற்றும் உங்கள் வயதை குறைக்கிறது. குருவின் சொற்பொழிவை கேட்டு அங்கிருந்த மக்கள் அனைவரும் அவருக்கு நன்றி தெரிவித்து அவரை வணங்கிவிட்டு தங்கள் வீடுகளுக்கு திரும்புகிறார்கள். பின்னர் குருவும் தனது சீடர்களுடன் தனது ஆசிரமத்தை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறார். நண்பர்களே, இந்த கதையை கேட்டது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதை கருத்துகளில் சொல்லுங்கள். மேலும் இந்த கதையை உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் அல்லது உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து இந்த அறிவை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பிடித்திருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். நீங்கள் இதுவரை இந்த சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் சேனலுக்கு குழு சேரவும். உங்கள் ஒவ்வொரு நாளும் மங்களகரமானதாக இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரப்பப்படட்டும். நன்றி. நமோ புத்தர்.